சரியுதே டாலர்! அமெரிக்காவுக்கு ஆப்பு! ஜோலடோவுக்கு மாறும் இந்தியா-சீனா-ரஷ்யா! கைகோர்க்கும் உலகம்! அமெரிக்க டாலர் மதிப்பில் நிலையில்லாத தன்மை நிலவுவதால் டாலருக்கு மாற்று நாணயத்தை உலக நாடுகள் தேடி வருகின்றன. குறிப்பாக அமெரிக்காவின் ஆதிக்கத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் இந்தியா, சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் ஜோலடோவை மாற்று நாணயமாக பயன்படுத்த திட்டமிட்டுள்ளனர். ஜோலடோ என்றால் என்ன, அது எப்படி டாலருக்கு மாற்றான நாணயமாக இருக்க முடியும் என பல கேள்விகள் எழுந்துள்ளது. உண்மையில் ஜோலடோ என்றால் வேறொன்றும் இல்லை, தங்கத்தை தான் ரஷ்ய மொழியில் ஜோலடோ என்பார்கள். உலக பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் அமெரிக்க டாலரின் மதிப்பில் சமீப ஆண்டுகளில் தொடர்ந்து ஏற்பட்டு வரும் நிலையில்லாத தன்மை பல நாடுகளை மாற்று நாணயத்தை தேடும் நிலைக்கு தள்ளியுள்ளது. சர்வதேச வர்த்தகத்திலும் நிதி பரிவர்த்தனைகளிலும் டாலர் மீதான சார்பு அதிகமாக இருப்பதால் அதன் மதிப்பில் ஏற்படும் மாற்றங்கள் உலக சந்தையை நேரடியாக பாதிக்கின்றன. இதனால் டாலரின் ஆதிக்கத்தை குறைத்து பல நாட்டு நாணயங்களின் பங்கு அதிகரிக்க வேண்டும் என்ற தேவையும் உருவாகியுள்ளது. இந்த நிலையில் இந்தியா, சீனா, ரஷ்யா போன்ற பெரிய பொருளாதார நாடுகள் ஒன்றிணைந்து ஜோலடோ எனப்படும் மாற்று நாணயத்தை பயன்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளன. இதுகுறித்து பல்வேறு வட்டாரங்களில் கேள்விகள் எழுந்துள்ளன. ஜோலடோ என்றால் என்ன, அது எப்படி டாலருக்கு மாற்றாக இயங்கும் என்பன போன்றவை. உண்மையில் ஜோலடோ என்றால் வேறு எதுவும் இல்லை, அது ரஷ்ய மொழியில் தங்கத்தை குறிக்கும் சொல். உலக வரலாற்றில் தங்கம் உலக பொருளாதாரத்தின் அடித்தளமாக இருந்து வருகிறது. ஒரு நாடு வெளியிடும் நாணயத்தின் மதிப்பு அந்த நாட்டின் தங்கச் சேமிப்புடன் நேரடியாக தொடர்புடையதாக இருந்த காலம் இருந்தது. ஆனால் தற்போது பெரும்பாலான நாடுகள் தங்களது நாணயத்தை தங்கத்துடன் இணைக்காமல் பொருளாதார வலிமை மற்றும் அரசியல் நிலைத்தன்மையை அடிப்படையாக கொண்டு வெளியிடுகின்றன. ஆனால் சமீபத்திய உலக பொருளாதார மாற்றங்கள் மற்றும் டாலரின் மதிப்பில் ஏற்படும் அதிர்வுகள் காரணமாக தங்க அடிப்படையிலான நாணய அமைப்பை மீண்டும் உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.
இதனை கருத்தில் கொண்டு பிரிக்ஸ் நாடுகள் பிரேசில், ரஷ்யா, சீனா, இந்தியா, தென்னாப்பிரிக்கா ஆகியவை தங்களது வணிக மற்றும் பரிவர்த்தனை நடவடிக்கைகளில் தங்கத்தின் மதிப்பை அடிப்படையாக கொண்ட ஜோலடோ எனும் மாற்று நாணய அமைப்பை பரிசீலனை செய்து வருகின்றன. தங்கம் ஒரு நிலையான மதிப்புள்ள சொத்தாக இருப்பதால் அதன் அடிப்படையில் உருவாகும் நாணயம் சந்தை அதிர்வுகளால் பெரிதும் பாதிக்கப்படாது. மேலும் தங்கத்தின் சர்வதேச தேவையும் வழங்கலும் கூட ஒப்பீட்டளவில் நிலையானவை. இதனால் ஜோலடோ உலக வணிக பரிவர்த்தனைகளில் நம்பகமான மற்றும் பாதுகாப்பான மாற்று நாணயமாக உருவாகும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. இது வெற்றிகரமாக அமல்படுத்தப்பட்டால் டாலரின் ஆதிக்கத்தை குறைக்கும் மட்டுமல்லாமல் உலக பொருளாதார மையம் அமெரிக்காவிலிருந்து ஆசியா மற்றும் புதிய பொருளாதார மையங்களை நோக்கி திரும்பும் வழியையும் இது ஏற்படுத்தக்கூடும். காரணம், உலக அளவில் அதிக தங்கம் ஆசியாவில் தான் இருக்கிறது. குறிப்பாக சீனா, இந்தியா, ரஷ்யாவில் மட்டும் கிட்டத்தட்ட 6500 டன் தங்கம் கையிருப்பு இருப்பது குறிப்பிடத்தக்கது.